வெங்காயம், தக்காளி, கொடை மிளகாய் எல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு எடுத்தாச்சு.
பாருங்க.
இப்போ அடுப்பில் ஒரு தவாவை வச்சு பர்கர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருந்துச்சு.
ஆ.
செம்ம டேஸ்ட். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பர்கர் செய்யலாம்னு ஆன்லைனில் இருந்து பர்கர் வெஜ் பட்டியும் பர்கர் பண்ணும் வாங்கியிருந்தேன்.
ஹாய்.
வாங்க இதை வச்சு பர்கர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பர்கர் பட்டி உள்ளே பார்க்க எப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. பர்கர் பண்ணு பார்க்க இந்த மாதிரி இருந்துச்சு. வாங்க இதை வச்சு வெஜ் பர்கர் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, கொடை மிளகாய் எல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு வச்சுக்குவோம். Sauce, tomato sauce, burger bun, burger பட்டி, சீஸ், மைனஸ், நெய் இதெல்லாம் வச்சு பர்கர் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பர்கர் பண்ண எடுத்து நடுவில் ரெண்டாக வகுந்து எடுத்துக்கணும். ரெண்டு பாதியாக அரிஞ்சு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி அரிஞ்சு எடுத்துக்கணும். மூணு பண்ணையும் அது மாதிரி அரிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அரிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு தவாவை வச்சு அதில் கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்குவோம். நெய் சேர்த்து நெய் சூடானோனமே நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற பண்ணை அந்த நெய்யில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் ரோஸ்ட் பண்ணக்கூடாது, உள் சைடு மட்டும் ரோஸ்ட் பண்ணணும். இப்போ ரோஸ்ட் ஆயிடுச்சு, பண்ணெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு வச்சுருக்க கொடை மிளகாவை சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்குவோம். ஏன்னா அதோட பச்சை வாசனை போகிறது அளவுக்கு மட்டும் ஃப்ரை பண்ணிக்குவோம், லைட்டாக மட்டும். இப்போ கொடமிளகா ஃப்ரை ஆயிடுச்சு, அதையும் எடுத்து வச்சுக்குவோம் ஒரு தட்டில். இப்போ பர்கர் செய்ய ஃபஸ்ட்டு கீழே உள்ள பர்கர் பண்ணில் கீழே உள்ள அந்த பண்ணையும் பண்ண வச்சுக்குவோம். அது மேலே நம்ம மைனஸ் தடவிக்கலாம். இப்போ இன்னொரு சைடு உள்ள பண்ணை எடுத்து வச்சுக்குவோம். அதில் வந்து டொமேட்டோ சாக்ஸ் இருக்குல்ல, அதை தடவிக்குவோம்.
இப்போ அந்த மைனஸ் தடை இருக்கோம்ல, அது மேலே வந்து டொமேட்டோவை வச்சுக்குவோம். அது இப்போ தவாவை சூடு பண்ணி அது மேலே அந்த வெஜ் பட்டியை வச்சு லைட்டாக சூடு பண்ணிக்குவோம். திருப்பி போட்டு இன்னொரு சைடு சூடு பண்ணிக்கலாம். அது மேலே சீஸ் வச்சுருக்கோம்ல, அந்த சீஸை வைப்போம். அப்போ தான் மெல்ட் ஆகும். பாருங்கள், இது மாதிரி வச்சு ஒரு 5 நிமிஷம் சூடு பண்ணிக்குவோம். இப்போ சூடாயிடுச்சு. சூடானத்தை எடுத்து நம்ம பர்கர் பண்ணு மேலே வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சு வைக்கலாம். இப்போ மேலே வந்து வெங்காயத்தை வச்சுக்குவோம். அது மேலே லைட்டாக மைனஸ் ஊற்றிக்கலாம். குடைமிளகா வைக்கணும், நான் வைக்க மறந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அது மேலே பன் எடுத்து மூடிடணும். அவ்வளோதான், வெஜ் பர்கர் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில். இதே மாதிரி நம்ம எல்லா பண்ணையும் செஞ்சு எடுத்து வச்சுக்குவோம். பாருங்கள், பண்ணை வச்சு மைனஸ் தடவிட்டேன். டொமேட்டோ வச்சாச்சு. இந்த சீஸு வச்சு உருக்குன அந்த பட்டி எடுத்து வச்சாச்சு. மேலே குடமிளகா, ஆனியன் அப்படியே மூடிடணும். அவ்வளோதான். பாருங்கள், பர்கர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருந்துச்சு சாப்பிட்டு பார்த்தா. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இதே மாதிரி ஹெல்த்தியாக வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். வீட்டில் குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், சி you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.